நான் தான் எப்பவுமே சொல்லுவேன் மக்களே, விக்ரம பொறுத்த வரைக்கும் Divya மேல பொறாம, Divya ஏதாச்சும் நல்ல பேர் எடுத்தா பிடிக்காது, Divya நல்லா பெர்ஃபார்ம் பண்ணா பிடிக்காது, Divyaவை யாராச்சும் பாராட்டிட்டா பிடிக்காது, வன்மத்துல தான் Vikram வீட்டுக்குள்ள சுத்திட்டு இருக்காருன்னு சொன்னேன். நீங்க யாரும் நம்பவே இல்லை. பட் இன்னைக்கு ஓப்பனா தெரிஞ்சா, இன்னைக்கு வீட்டுக்குள்ள பணப்பெட்டிக்கான நாலாவது டாஸ்க்கை வச்சாங்க, ஓகேவா? அந்த பணப்பெட்டிக்கான நாலாவது டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் உருண்டு உருண்டு பறக்கிற டாஸ்க், ஒரு வித்தியாசமான ஒரு டாஸ்க் கொடுத்துருந்தாங்க. இதை பத்தி நான் காலையிலே சொல்லியிருப்பேன், கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. அந்த டாஸ்க்ல ரெண்டு ரெண்டு பேரை தான் கலந்துக்க முடியும், ஓகேவா? மொத்தம் ஆறு பேர் வீட்டுக்குள்ள இருக்காங்கல்ல ஃபைனலிஸ்ட், அப்ப ரெண்டு ரெண்டு பேரை தான் அந்த டாஸ்க்ல கலந்துக்க முடியும். அப்ப இந்த டாஸ்க் என்னங்கிறத சொல்றேன், அதுக்கப்புறம் Vikram என்ன பண்ணாரு அப்படிங்கிறத சொல்றேன். இந்த டாஸ்க் ஆக்சுவலா எப்படி ஒர்க் ஆகும்னா, ரெண்டு ரெயின் கோட் வச்சிருப்பாங்க. அந்த ரெயின் கோட்டை மேல போட்டுக்கணும். மேல போட்டு அந்த ரெயின் கோட்டை ஃபுல்லா க்ளோஸ் பண்ண உடனே உங்க உடம்பு ஃபுல்லா ஒரு கம்மை பூசிடுவாங்க. உடம்பு ஃபுல்லா ஒரு ஒரு கம்மை பூசி விட்டுருவாங்க. பூசி விட்டோடனே கார்டன் ஏரியால பெரிய கட்டை மாதிரி போட்டு அதுக்கு நடுவில் வந்து காசை செதற விட்டுருக்காங்க. ஒரு மூணு லட்ச ரூபா உள்ள கிடக்கு, ஓகே, ஒரு மூணு லட்ச ரூபாய் அங்கங்கமா செதற விட்டுருக்காங்க. பஸ்ஸர் அடிச்ச உடனே ஃபர்ஸ்ட் ரெண்டு பேர் போயிருப்பாங்கல்ல, அவங்க ரெண்டு பேரும் உள்ள உருளணும். அப்படி உருண்டு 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 அந்த ரெயின் கோட் ஃபுல்லா அந்த காசை ஒட்ட வைக்கணும். ஒட்ட வச்சுட்டு அடுத்த பஸ்ஸர் அடிச்ச அடுத்த செகண்டு அந்த கட்டத்தை விட்டு வெளியே வந்துடணும். வெளியே வந்தா எவ்வளவு நீங்க உங்க ரெயின் கோட்ல ஒட்ட வச்சிருக்கீங்களோ அவ்வளவு அமௌண்ட்டை நீங்க ஆட் பண்ணிக்கலாம், ஓகேவா? இந்த மாதிரி ஒரு டாஸ்க்கை கொடுத்துருக்காங்க. அப்ப இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும், நல்லா உருண்டு பிறண்டு கொஞ்சம் ஸ்லோவா இது பண்ணா முடிஞ்ச அளவுக்கு பணத்தை எடுக்கலாம். இதுவும் கொஞ்சம் லக்கு தான், கொஞ்சம் ஃபாஸ்டா போனாலும் காலி ஆயிரும். இன்னொன்னு பணம் கூட்டமா இருந்தா தான் டக்குன்னு ஓட்டும், சின்ன சின்னதாக இருந்தா கண்டிப்பா உருள உருள பணம் உருண்டு போகும். கொஞ்சம் லக் பேஸ்ட் டாஸ்க் தான், இல்ல நான் சொல்லவே இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த டாஸ்க்ல ரெண்டு ரெண்டு பேர் தான் உள்ள இறங்கணும். அப்ப பிக் பாஸ் சொன்ன உடனே நம்ம Vikram என்ன பண்றாரு தெரியுமா? Divya கிட்ட போயிட்டு, Divya நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா போமா, அவனு கூட எல்லாம் போறதுக்கு நான் உங்க கூட வரலாம், அவனு கூட எல்லாம் தோத்தா அது நல்லா இருக்காது, வாங்க நம்ம ஜாலியா போலாம்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி Divya கூப்பிட்டாச்சு. இவரே தான் வாலண்டியரா போய் கூப்பிடுறாப்ல, ஓகேவா, நம்ம ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் இறங்கலாம்னு சொல்லிட்டு. அப்ப Divya என்ன பண்றாங்கன்னா, சரி வாங்க ஒரு பிசிக்கல் டாஸ்க் மாதிரி தான், பட் பரவாயில்ல வாங்க நம்ம டஃப் கொடுத்து பார்க்கலாம்னு சொல்லிட்டு Divyaவும் நம்ம Vikram அவர்கள் தான் ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல இறங்குறாங்க, ஓகேவா? ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல Divyaவும் Vikram இறங்குறாங்க. ரெண்டு பேரும் உருள ஆரம்பிக்கிறாங்கப்பா. நான் எப்படி பார்க்க போனா Vikram அவர்கள் நிறையவே பணத்தை எடுக்கலாம், ஓகேவா? ஏன்னா அவர் வந்து கொஞ்சம் அவர் கொஞ்சம் சப்பியா இருக்கனால அவர் உருள உருள நிறைய பணத்தை எடுக்க முடியும், ஓகேவா? அப்படி இருக்கும்போது அங்க Vikram நல்லா தான் உருள்றாப்ப, நான் குத்த சொல்றதுக்குள்ள நல்லா தான் உருள்றாப்ல. ஆனா இங்க Divya ஒரு சில ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. Divya என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, வெளியே இருந்து வினோத் சொல்லி கொடுத்தாப்ல. வினோத் என்ன பண்ணிட்டாருன்னா, வேகமா உருளாத, அப்படி படுத்து படுத்து எந்தி அப்பதான் பணம் ஒட்டோன்னு சொல்லிட்டு வெளியே இருந்து வினோத் கொடுத்த ஸ்ட்ராட்டஜியை கேட்டுட்டு Divya ரொம்ப அழகா பணத்துக்கு மேல இப்படி ஒரு உருளி, அப்படியே மெதுவா படுத்து அப்படியே ஒரு உருளி அப்படின்னு சொல்லி உருண்டு உருண்டு தலையில எப்படி அந்த ரெயின் கோட் எப்படி எல்லாம் கவுத்திருப்பாங்கல்ல, யாருமே பண்ணாத ஸ்ட்ராட்டஜி, தலையெல்லாம் இப்படி இப்படி பம்புற மாதிரி குத்தி பறக்குறாங்க, தலையை குத்தி பறக்குறாங்க, கையை வச்சு பறக்குறாங்க, உருண்டு உருண்டு பணத்தை எடுத்தாச்சு. அப்ப பசர் அடிச்சுட்டு இங்க பார்த்தா எனக்கு தெரிஞ்சு போச்சு ஓப்பனா, Vikram அந்த ரெயின் கோட்ல காசே இல்ல, அப்பவே தெரிஞ்சு போச்சு, ஓகேவா? கானா வினோத் அப்பவே கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாப்லையோ, ஒழுங்கா உருள சொன்னா என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கானா வினோத் அப்பவே கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாப்ல. இந்த பக்கம் பார்த்தா Divya அள்ளிட்டாங்க. Divya உடம்பு பூரா காசு அள்ளிட்டு வெளியே கொண்டு வந்தாச்சு. அப்ப முதல் ரவுண்ட்ல இவங்க ரெண்டு பேரும் பேட்டில் பண்ணியிருந்தாங்களா, முதல் ரவுண்ட்ல Divya அவர்கள் நாற்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய் எடுத்திருக்காங்க. அப்படி நாற்பதாயிரத்தி ஐநூறு ரூபாய் எடுத்திருக்காங்க. அதுல நம்ம Vikram அவர்கள் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் தான் எடுத்திருக்காங்க. எப்படி Vikram அவர்களை பொறுத்த வரைக்கும் இருபத்தஞ்சாயிரம் தான் எடுத்திருக்காப்ல. இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் மேபி லக்ல தான் போகும், அது என்ன சொல்றதுக்கு இல்லை. ஆனா Vikram மூஞ்சா பார்க்கணுமே, அவ்வளவு நேரம் சிரிச்சிட்டு இருந்தாரு ப்ரோ. அவ்வளவு நேரம் சிரிச்சுக்கிட்டே டாஸ்க்குள்ள போறாப்ல, சுறுசுறுப்பா அந்த ரெயின் கோட்லாம் மாட்டினாப்ல, நல்லா தான் இருந்தாப்ல. அவரு தெரிஞ்சு போச்சு. பஸ்ஸர் அடிச்ச உடனே Divya இதை எட்டி பார்க்காரு. Divya இது நிறைய ஒட்டி இருக்கு, திவ்யாக்கான ரெயின் கோட்ல நிறைய பணம் ஒட்டி இருக்கு. அதை பார்த்த உடனே இவர் லோ ஆயிட்டார். உடனே ஒரு மாதிரி லோவாய் சரி ஓகே அவ்வளவுதான் அப்படின்னு மாதிரி பணத்தை இப்படி உட்காந்து எண்ணிட்டு இருக்காரு. இது இது எதுக்கு இது எதுக்கு நான் இதுதான் சொல்லுவேன் தெரியுமா, Vikram கிட்ட எனக்கு ஏதோ ஒரு சின்ன விஷயம் தெரியுது. அவருக்கு வந்து இது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ, மேபி தப்பா இருக்கலாம், அதை நான் சொல்லிக்கிறேன், டிஸ்க்ளைமர் கொடுத்துக்கிறேன், இது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. அவருக்கு வந்து ஏதாச்சும் ஒரு பொண்ணு வந்து அவரோட மேல போயிட்டாலோ இல்ல ஏதோ ஒரு விஷயத்துல நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டாலோ அந்த மனுஷன் எனக்கு பிடிக்கலன்னு எனக்கு தோணுது. நான் கவனிச்சிருது எனக்கு அப்படிதான் தோணுது. நிறைய டாஸ்க்ல நான் கவனிச்சிருக்கேன், ஏதாச்சும் ஒரு பொண்ணு நல்லா பெர்ஃபார்ம் பண்ற மாதிரி நல்ல பேர் எடுத்துட்டாலோ இல்ல யாராச்சும் பாராட்டிட்டாலோ ஒரு மாதிரி இவருக்கு மூஞ்சி மாறுது ப்ரோ. அது எதுக்குன்னு எனக்கு சுத்தமா தெரியல. அப்ப இந்த இடத்துல Divya அதிகமான பணத்தை எடுத்துட்டாங்க. ஒன்னும் Divya அந்த நாற்பதாயிரத்தை தனியா தூக்கிட்டு போக போறது இல்ல, அது பெட்டிக்குள்ள தான் போக போகுது. ஆனா Vikram மூஞ்சி செத்து போச்சு, Vikram மூஞ்சி செத்து போச்சு. எதுக்கு இது? எதுக்கு தேவையில்லாத வேலை தானே. அப்ப அடுத்த ரெண்டாவது ரவுண்டு வைக்கிறாங்க. ரெண்டாவது ரவுண்டை பொறுத்த வரைக்கும் சபரி வினோத் ரெண்டு பேரும் உள்ள இறங்குறாங்க. ரெண்டு பேருமே முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட் கொடுத்தாங்க. இதுல சபரி ஒரு முப்பதாயிரத்தை எடுத்தாப்ல, கானா வினோத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு முப்பத்தி எட்டாயிரத்தி அறுநூறு ரூபா எடுத்தாப்ல. அவ்வளவுதான் Divya லெவலுக்கு எடுத்திருக்காப்ல. Divya நாற்பதாயிரம், கானா வினோத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு முப்பத்தி எட்டாயிரத்தி அறுநூறு ரூபா. எனக்கு தெரிஞ்சு இந்த பணப்பெட்டியில உள்ள எல்லா டாஸ்க்லயுமே கானா வினோத்தும் Divya வந்து நிறைய பணத்தை சம்பாதிச்சிருக்காங்க. பெஸ்ட் கொடுத்து சம்பாதிக்கிறாங்க. யாரோ ஒருத்தர் பிறக்கிட்டு போறதுக்கு இவங்க உட்கார்ந்து சம்பாதிக்கிறாங்க. அந்த இதுல ரெண்டாவது ரவுண்ட்ல சபரி ஒரு முப்பதாயிரம், முப்பதாயிரத்தி எண்ணூறு, கானா வினோத் முப்பத்தி எட்டாயிரத்தி அறுநூறு. ஓகேவா? ரெண்டாவது ரவுண்ட் முடிஞ்சிட்டு அப்ப மூணாவது ரவுண்ட் வைக்கிறாங்க. மூணாவது ரவுண்டை பொறுத்த வரைக்கும் Sandra அரோரா ரெண்டு பேரும் உருள்றாங்க. இதுல Sandra பொறுத்த வரைக்கும் ஒரு இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் எடுத்தாங்க. அரோரா பொறுத்த வரைக்கும் ஒரு இருபத்தி ஆறாயிரத்தி நானூறு ரூபாய் எடுத்தாங்க. ஒன்னும் குத்தம் சொல்றதுக்குள்ள இங்க இன்னொரு விஷயம் இருக்கு. ஃபர்ஸ்ட் உருளும் போது நிறைய பணம் கிடக்கும். ஏன்னா மூணு லட்ச ரூபா பிரிச்சு பிரிச்சு போட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் உருளும் போது நிறைய பணம் தனித்தனியா கிடக்கும். அதனால உருள் உருளும் போது டக்கு டக்குன்னு ஒட்டிக்கும். அதனால நான் முதல் ரவுண்டை மட்டும் தான் கம்பேர் பண்ணி பேசுவேன், ரெண்டாவது ரவுண்ட்லாம் கம்பேர் பண்ணி பேச மாட்டேன். ஏன்னா ரெண்டாவது ரவுண்ட் பணம் கம்மியா இருக்கும், மூணாவது ரவுண்ட் இன்னும் பணம் கம்மியா இருக்கும். ஸோ நம்ம யாரையுமே இதுல குத்தம் சொல்றதுக்கு இல்லை, ஓகேவா? இருந்தாலும் பெஸ்ட் கொடுத்துருக்காங்க. இருந்தாலுமே எல்லாருமே பெஸ்ட் கொடுத்து கடைசி கட்டமா எவ்வளவு எடுத்திருக்காங்கப்பா, ஒரு லட்சத்தி எண்பத்தி மூவாயிரத்தி நானூறு ரூபா எடுத்திருக்காங்க. எப்படி ஒரு லட்சத்தி எண்பத்தி மூவாயிரத்தி நானூறு ரூபாய் எடுத்திருக்காங்க. அப்போ இப்ப நம்ம அந்த பணப்பெட்டிக்குள்ள எவ்வளவு இருக்கு? அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் ரூபாய் இருக்கு. அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் ரூபாய் அந்த பணப்பெட்டிக்குள்ள இருக்கு. இப்ப அந்த பணப்பெட்டி யாரு தூக்குறாங்களோ அவங்க அஞ்சு லட்ச ரூபாயோட வீட்டுக்கு போவாங்க. பட் யாரும் தூக்குற மைண்ட் செட்ல இல்ல. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நைட் அடுத்த ஒரு டாஸ்க் இருக்கு போல. அந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் இப்போ வீட்டுக்குள்ள ஒரு ஆறு பேர்கிட்ட வந்திருக்காங்கல்ல, அந்த ஆறு பேருக்கும் இந்த ஃபைனலிஸ்ட் ஆறு பேருக்கும் சண்டை. நம்பர் சொல்றேன் அப்படியான்னு கேட்டீங்கன்னா எஸ், ஹாட் ஸ்டார்ல போஸ்டர் விட்டுருக்காங்க, கண்டிப்பா பாத்துருக்கலாம். உள்ள வந்திருக்க அந்த பழைய போட்டியாளர்கள் ஆறு பேருக்கும் உள்ள இருக்க ஃபைனலிஸ்ட் ஆறு பேருக்கும் அவங்க ரெண்டு பேருக்கு இடையில தான் போட்டி போக போகுது. அந்த டாஸ்க்ல நான் கேள்விப்பட்ட வரைக்கும் பணத்தை பிறக்கலன்னு தான் கேள்விப்பட்டேன். எதுவும் பணம் பெருசா சம்பாதிக்கலன்னு கேள்விப்பட்டேன். அந்த டாஸ்க் என்ன மாதிரி வைக்க போறாங்கன்னு தெரியல. ஏதோ பலூன் உடைக்கிற மாதிரி ஏதோ சம்திங் போட்டிருக்காங்க. அது என்ன டாஸ்க் எனக்கு கரெக்டா தெரியல. ஃப்ரண்ட்ல வந்து ஒரு பவுல்ல தண்ணி இருக்கு, அப்புறம் இங்க ஏதோ கிளாஸ் மாதிரி அடிக்கிறாங்க, அப்புறம் பலூன் மாதிரிலாம் இருக்கு. அது கரெக்டா தெரியல, அது என்ன டாஸ்க்னு தெரியல. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அது நைட்டு தான் வைப்பாங்க, லேட் ஆகும், நைட்டு தான் வைப்பாங்க, ஓகேவா? ஸோ மொத்தத்துல இப்போதைக்கு அந்த பணப்பெட்டிக்குள்ள அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் ரூபா இருக்கு. அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் ரூபா இருக்கு. இன்னைக்கு நைட் வரதுக்கு யாருமே அந்த பணப்பெட்டியை தொடல. நாளைக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு மூணு நாலு டாஸ்க் வச்சாலும் வச்சிருவாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு மூணு டாஸ்க் வச்சிருவாங்க. ஏன்னா நாளைக்கு அப்புறம் எல்லாருக்கும் ஒரு மாதிரி கிரேவிங்ஸ் வந்துடும். ஆ பணம் ஆ பணம் ஆறு லட்சம் ஏழு லட்சம் இருக்கு தூக்கிட வேண்டியதான்னு சொல்லிட்டு கிரேவிங்ஸ் வந்துடும். ஏன்னா சாட்டர்டே சண்டே நெருங்கும் போதே எவிக்ஷன் பயம் வரும். சாட்டர்டே சண்டே நெருங்கும் போது எவிக்ஷன் பயம் வரும். அந்த பயத்திலே பணத்தை எடுப்பாங்க. சாட்டர்டே சண்டே நெருங்கும் போது எவிக்ஷன் பயத்திலேயே ஐயோ இதுக்கு பிறகு என்ன சரிப்பட்டு வராது, ஒருவேளை சாட்டர்டே சண்டே வெளியே தூக்கிட்டா ஒண்ணுமே இல்லாம போக வேண்டியிருக்கும்னு சொல்லிட்டு மேபி பணத்தை எடுக்க வாய்ப்பு இருக்கு. அதனால நாளைக்கு தான் யார் வேணாலும் அந்த பணத்தை எடுப்பாங்க. நாளைக்கு தான் தெரியும். நாளைக்கு கன்ஃபார்ம் நமக்கு தெரிஞ்சிடும். மேபி இன்னைக்கு ஷூட்ல சொல்லிடலாம். நான் என்ன சொல்ல வரேன்னா இன்னைக்கு ஷூட்ல கண்டுபிடிச்சலாம் எனக்கு தோணுது. நைட் வரத்துக்கு வெயிட் பண்ணி பார்த்தா யார் அந்த பணப்பெட்டி எடுக்க போறாங்க அப்படிங்கிற அப்டேட் நமக்கு கிடைச்சிரும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ நீங்க சொல்லுங்க, யார் அந்த பணப்பெட்டி எடுத்தா நல்லா இருக்கும், யாருக்கு இந்த பணப்பெட்டி போனா அது டிசர்வா இருக்கும், உங்க மனசுக்கு நிம்மதியா இருக்கும்னா யாரை சொல்லுவீங்க? மறக்காம கமெண்ட்ல போடுங்க. கண்டிப்பா சாண்ட்ரா சொல்ல மாட்டீங்க, அது எனக்கு தெரியும். நானும் சொல்ல மாட்டேன் சாண்ட்ராக்கு மட்டும் பணப்பெட்டி பேரக்கூடாதுன்னு சொல்லி தான். ஆனா நமக்கு நம்ம ஒண்ணு யோசிக்கணும், நம்ம எதை யோசிக்கிறோமோ அதுக்கு ஆப்போசிட்ல தான் வீட்டுக்குள்ள ஒன்று நடக்கும். அந்த வகையில மேபி எனக்கு தெரிஞ்சு சாண்ட்ரா அந்த பணப்பெட்டி எடுக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உண்மையாவே Vikramக்கு பொறாம ப்ரோ. அந்த மனுஷனுக்கு நிறைய பொறாம இருக்கு. நிறையன்னா நிறைய பொறாம இருக்கு. அவருக்கு ஆப்போசிட்ல யாராவது ஒருத்தர் ஒரு ஒரு நல்ல பெர்ஃபார்ம் பண்றாங்க, நல்ல பேர் கிடைக்குன்னா அவருக்கான மூஞ்சி மாறுது. ஒரு கை தட்டுவோம், ஒரு என்கரேஜ் பண்ணுவோம், சூப்பர் அப்படின்னு கொண்டாடுவோம். அந்த விஷயம் வரமாட்டேங்குது. அது எதுக்குன்னு தெரியல. அது அப்படியே ஒரு ஒரு மாதிரி செட் ஆயிட்டாரு என்னமோ தெரியல. நான் நிறைய இடத்துல பார்த்துட்டேன் ப்ரோ, நிறைய இடத்துல பார்த்துட்டேன். அதே அவர் ஏதாச்சும் பயங்கரமா பெர்ஃபார்ம் பண்ணி நல்லா காசு எடுத்துட்டாருன்னா சிரிச்ச முகமா அப்படி கொண்டாடுவாப்ல, நான் இப்படி உருண்டேன் அப்படி உருண்டேன்னு சொல்லி ஸ்ட்ராட்டஜிலாம் சொல்லுவாப்ல. ஆனா அவர் எடுக்கலன்னொடனே அந்த இடத்துல லோ ஆயிடுறாப்ல. எடுக்கலன்னொடனே ஒரு மாதிரி லோ ஆயிட்டு அவங்களா அவங்க அதிகமா சரி ஓகே அப்படின்னு மாதிரி லோ ஆயிடுறாப்ல. இது தேவையில்லை, என்ன பொறுத்தவரை தேவையில்லை. இது ஒரு டாஸ்க், மாத்தி மாத்தி ப்ளே பண்றீங்க அவ்வளவுதான். அவன் ஸ்ட்ராட்டஜி அவனுக்கு ஒர்க் ஆகும். அந்த இடத்துல அவங்க வந்து பொறுமையா அப்படி இப்படி உளுந்து உளுந்து அப்படி மெதுவா அப்படி ஒட்டி ஒட்டி எடுத்தனால அவ்வளவு பணத்தை எடுத்துட்டாங்க. அவர் அவசரத்துல உருண்டுகிட்டே இருந்தாரு, டர டரன்னு உருண்டுகிட்டே இருந்தாரு. அந்த ரெயின் கோட் கூட தூக்கிட்டு அது கம்மே ஒட்டல, எதுவுமே ஒட்டல. அப்படி இருந்துமே இருபத்தஞ்சாயிரம் எடுத்திருக்காப்ல, ஒன்றும் குறை சொல்றதுக்கு இல்ல. பட் இருந்தாலும் அந்த அந்த மூஞ்சில அந்த விஷயம் தெரியுது, மூஞ்சில அப்படியே தெரியுது, சிரிச்ச முகம் அப்படியே மாறிச்சு, அது அழகா தெரியுது. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேபி நைட்டு நான் எபிசோட் லைவுக்கு தான் வருவேன்னு எனக்கு தோணுது. நான் கொஞ்சம் நான் வெளியே போற மாதிரி இருக்கு, பார்க்கலாம். ஸோ பார்த்துட்டு சொல்றேன். Bye guys.